லிபிகா, நீங்க தொடர்ந்து இணைப்பிலே இருங்க. இதே போல கூடுதல் விவரங்களை பகிர்ந்து கொள்வதற்காக செய்தியாளர் செல்வகுமாரும் இணைகிறார். செல்வகுமார், சென்னை மெரினா கடற்கரை காமராஜ சாலை இதுவரை கண்டிராத மக்கள் கூட்டத்தை காண்கிறது. சென்னை மாநகரம் ஸ்தம்பித்திருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்க, நிலவரம் என்ன?
அதாவது மொத்த சென்னையும் ஒற்றை மெரினாவில் கூடியிருக்கிறது அப்படிங்கிறதா நிலைமை. குடிக்க தண்ணீர் கிடையாது, நடந்து செல்வதற்கு எங்கேயும் வழி கிடையாது, எங்கேயும் வாகனங்கள் கிடையாது, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, எந்த பகுதியிலுமே கடைகள்ல கூட குடிநீர் தட்டுப்பாடு. இதன் காரணமாக குழந்தைகள் பரிதவிக்கக்கூடிய ஒரு காட்சி. முதியவர்கள் ஆங்காங்கே மயங்கி விழுறாங்க, குழந்தைகள் மயங்கி விழுறாங்க. எடுத்து செல்வதற்கு ஆம்புலன்ஸ் செல்ல முடியாத அளவுக்கு இருக்கு. ஏர் ஷோ முடிந்து, விமான சாகசம் முடிந்து சுமார் இப்போது ஒரு இரண்டு மணி நேரம் கடந்து இருக்கிறது. ஆனாலும் கூட எங்கேயும் மக்கள் கூட்டம் குறைந்த பாடில்லை. எங்கேயும் பேருந்துகள் இயக்கப்படாத ஒரு சூழல். ஆக கால் டாக்ஸி, ஆட்டோ எதுவுமே கிடைக்கவில்லை. மிக மோசமாக இதை அரசு கையாண்டிருக்கிறது. இது பாதுகாப்புத்துறை இதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கவில்லை. விமான போக்குவரத்து துறை ஏற்கனவே வந்து காவல்துறையிடம் சொன்னதை காட்டிலும் அதிக அளவு கூட்டம், எந்த விதமான அடிப்படை வசதிகளும் இல்லாமல் மிக மோசமான ஒரு சூழ்நிலையை சென்னை சந்தித்திருக்கிறது. இப்போது வரையிலும் எத்தனை பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற கணக்கு கிடையாது. ஆங்காங்கே மயங்கி விழுந்தவர்களுடைய எண்ணிக்கை தெரியாது. மக்கள் இங்கிருந்து தப்பி செல்ல முடியுமா அப்படிங்கிற ஒரு சூழலுக்கு தான் பரிதவிக்கக்கூடிய ஒரு சூழல். எந்த பக்கம் திரும்பினாலும் வழி கிடையாது, குடிக்கிறதுக்கு தண்ணீர் கிடையாது, ஹோட்டல்ல சாப்பாடு கிடையாது. கொளுத்துகிற வெயிலில் மக்கள் பரிதவிக்கக்கூடிய ஒரு சூழல். இதற்கு யார் பொறுப்பேற்பார்கள் என்பதுதான் மக்களுடைய கேள்வியாக இருக்கிறது. இதுவரையிலும் சென்னை சந்தித்திராத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு சின்னாபின்னமாக கூடிய ஒரு சூழலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. நந்தா,
கிட்டத்தட்ட பதினைந்து லட்சம் மக்கள் வருவார்கள் அப்படின்றத முன்கூட்டியே கணிச்சு அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்திருக்கிறோம். குறிப்பாக எந்தெந்த பகுதிகளிலிருந்து மக்கள் வந்தாலும் அவர்களுக்கான வாகன நிறுத்துமிடம் உள்ளிட்ட பல்வேறு வசதிகளை செஞ்சிருக்கிறோம். போக்குவரத்துலையும் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. மாநகர பேருந்து கூடுதலாக இயக்கப்படுது. அதே போல மெட்ரோ ரயில் மூன்று நிமிட இடைவெளிக்கு பிறகு இயக்கப்படுது. இப்படி பல்வேறு ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம் அப்படின்னு அரசு தரப்புல சொல்லப்படுது. இருந்தாலும் கூட ஒரே நேரத்துல பதினைந்து லட்சம் மக்களுக்கான அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சவாலாகவும் இருந்திருக்கும். தொடர்ச்சியாக இப்ப இருக்கக்கூடிய இந்த நிலைமை சீராகிறதுக்கு இன்னும் எத்தனை மணி நேரம் பிடிக்கும் செல்வகுமார்?
நிச்சயமா இன்னைக்கு நைட்டு எட்டு அல்லது ஒன்பது மணி வரைக்கும் இதே போன்ற ஒரு சூழல் தான் இருக்கும். அதாவது மூன்று நிமிட இடைவெளியில் மெட்ரோ ரயில் இயக்கப்படும், கூடுதலாக அரசு பேருந்துகள் இயக்கப்படும், சிற்றுந்துகள் இயக்கப்படும் என்ற அறிவிப்புகள் எல்லாம் எங்கே போனது அப்படிங்கிறதான் பொதுமக்கள் கேட்கிறாங்க.
எங்கேயுமே மினி பஸ் கிடையாது, ஸ்பெஷல் பஸ் கிடையாது, மெட்ரோ ஸ்டேஷனுக்கு போறதுக்கு வழி கிடையாது, எங்க போய் எந்த ட்ரெயினை பிடிக்கிறது, எப்படி போறது தெரியாது. சரி, விமானப்படையினுடைய சாகச நிகழ்ச்சி முடிந்து மூன்று மணி நேரம் ஆகிறது. ஒட்டுமொத்தமாக அனைவருமே ஒரே நேரத்தில் வெளியேறினால் இவ்வளவு பெரிய சிக்கல் அப்படிங்கிற ஒரு தரப்பு வாதம் வைக்கப்பட்டாலும் கூட, வரும்போதே காலையில் ஒன்பது மணியில் இருந்தே இதே போன்ற ஒரு நிலை, பல கிலோமீட்டர் தூரத்துக்கு நடந்து செல்ல வேண்டிய ஒரு கட்டாயம். வாகனங்களை எங்கேயோ நிறுத்திவிட்டு அவர்கள் குறிப்பிட்ட இடத்திற்கு வருவதற்கு ஆங்காங்கே தடுப்பு வேலிகள். ஒரு இடத்துக்கு வந்து சேர்வதற்கு நேரடியாக ஒரு ஐம்பது மீட்டர் கடந்து செல்ல வேண்டிய தூரத்திற்கு மூன்று கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்றுதான் வர வேண்டும் என்று தடுப்பு வேலி. அப்படியானால் காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்தது? இதனுடைய பாதுகாப்பு குறைபாடுகளுக்கு யார் காரணம்? அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்காதது ஏன்? இத்தனை லட்சம் பேர் வரக்கூடிய இடத்துல ஒருவேளை விமான படையே வந்து இதற்கான குடிநீர் வசதி, கழிவறை வசதிகளை செய்திருக்க வேண்டும். அல்லது வியாபாரிகளுக்கு முன்கூட்டியே தகவல் தெரிவிக்கப்பட்டு ஏராளமான அளவுக்கு தண்ணீர் பாட்டில்களை கொண்டு வந்து சேர்த்திருக்க வேண்டும். குடிக்க தண்ணி இல்லாம குழந்தைகள் கதறக்கூடிய காட்சி ரொம்ப கொடுமையா இருக்குங்க. குடிப்பதற்கு பால் கிடைக்கலங்கிறதெல்லாம் ரெண்டாவது பட்சம், குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை அப்படிங்கிறது கொளுத்துகிற வெயிலில் எவ்வளவு பெரிய கொடுமை. எனவே இந்த விமானப்படையினுடைய சாகசங்கள் ஆகாசத்தில் ஆகாயத்தில் அவர்கள் கொண்டாடி தீர்த்தாலும் கூட பூமி பந்தில் நிற்கக்கூடிய மக்கள் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எந்த விதமான அடிப்படை வசதிகளும் இல்லாத ஒரு சூழலில் திக்கு திணறிக் கொண்டிருக்கிறார்கள், திக்கு முக்காடி கொண்டிருக்கிறார்கள், திசை தெரியாமல் நின்று கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ பேர் குழந்தைகளை பரிதவிக்க விட்டு குழந்தைகள் காணாமல் போயிருக்கக்கூடிய ஒரு சூழல். இந்த நிலைமை சீராக வேண்டுமென்றால் நிச்சயம் இரவு எட்டு மணி, ஒன்பது மணி அல்லது பத்து மணி கூட ஆகலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு தான் இன்னைக்கு மெரினாவுடைய நிலவரம் இருக்கு. இங்க நேர்ல நின்னு பாத்தீங்கன்னா தெரியும், அவ்வளவு ஒரு கொடுமையான ஒரு காட்சி. பக்கத்துல இருக்கக்கூடிய எழிலகம், பொதுப்பணித்துறை, குடிநீர் வழங்கல், குடிசை மாற்று வாரியம் எல்லாத்துலயுமே இருக்கக்கூடிய அலுவலகங்களை திறந்து விட்டாலே மக்கள் ஓரளவு கேட்டை திறந்து விட்டா கூட உட்காருவாங்க. அதையும் செய்யவில்லை. எல்லா கதவுகளும் இழுத்து மூடப்பட்டிருக்கிறது. அந்த மரத்தடியில ஒதுங்குவதற்கு கூட மக்களுக்கு அனுமதி வழங்காமல் அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் இப்படி ஒரு அலட்சிய போக்கோடு நடந்து கொள்வதனுடைய காரணம் மிக மோசமான ஒரு நிலைமையை பொதுமக்கள் சந்தித்திருக்கிறார்கள். இப்படி ஒரு ஷோ இனிமேல் நடந்தால் நிச்சயமா யாருமே வீட்டை விட்டு வெளியே வரமாட்டாங்க, வீட்டுல உட்கார்ந்து டிவியிலே பாத்துருவாங்க அப்படிங்கிற நிலைமைக்கு.
லட்சக்கணக்கான மனித தலைகள் இதுவரை கண்டிராத அளவிற்கு மெரினா கடற்கரையும் காமராஜர் சாலையும் கூட்ட நெரிசலை கண்டித்து வருகிறது. தொடர்ச்சியாக மக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருகிறார்கள். செல்வகுமார், தொடர்ந்து பேசலாம், இணைப்பிருங்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக செய்தியாளர் சடையாண்டி இணைகிறார். சடையாண்டி, நீங்க எந்த பகுதியில் இருக்கிறீங்க, என்ன நிலவரம், விவரங்கள்?
நந்தா, தற்பொழுது நம்ம அண்ணா சாலையில சென்று கொண்டிருக்கிறோம். இங்கு ஒரு கடுமையான போக்குவரத்து நெரிசல் தான் நிலவி கொண்டிருக்கிறது. அதாவது மெரினாவை விட்டு வெளியே வரக்கூடிய மக்கள் அனைவருமே வந்து அண்ணா சாலையை வழியாகத்தான் அவர்களுடைய சொந்த இடத்திற்கு செல்வார்கள். அந்த வகையில் அண்ணா சாலையில் கிட்டத்தட்ட மெரினாவிலிருந்து சின்னமலை போற வழியாக இருக்கக்கூடிய பகுதிகளில் மெதுவாக வாகனம் ஊர்ந்து செல்லக்கூடிய ஒரு நிலைதான் நிலவி கொண்டிருக்கிறது. லட்சக்கணக்கான மக்கள் இந்த ஏர்ஷோவை பார்ப்பதற்காக மெரினா கடற்கரையில் கடற்கரையில் குழுமி இருந்தார்கள். கிட்டத்தட்ட பகல் ஒரு மணிக்கு இந்த ஏர்ஷோ நிகழ்ச்சியானது நிறைவடைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு மூன்று மணி நேரம் சென்று விட்டது. இன்னும் இங்கிருந்து மக்கள் தங்களுடைய வீட்டிற்கு செல்ல முடியாத ஒரு அவல நிலையை சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் மதிய உணவு கூட அருந்த முடியாமல், தண்ணீர் அருந்த முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தான் இங்கு இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மக்கள் பரிதவித்துக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. மெரினா கடற்கரைக்கு தற்பொழுது உள்ளேயும் செல்ல முடியாது, வெளியேயும் செல்ல முடியாத ஒரு அவல நிலைதான். இந்த சாலையில் இவ்வளவு பெரிய கூட்டம் என்றால் ரயில் நிலையங்கள், மெட்ரோ ரயில் நிலையங்கள், மின்சார ரயில் நிலையங்களில் இதைவிட கட்டுக்கடங்காத கூட்டம், அதிகப்படியான கூட்டம் அங்கு அலைமோதக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. பொது போக்குவரத்தை பயன்படுத்த வேண்டும் என நிறைய அறிவுறுத்தல்கள் நேற்றைய தினம், நேற்றுக்கு முந்தைய தினம் எல்லாம் வந்திருந்தது. ஏனென்றால் கார்களிலேயோ அல்லது இருசக்கர வாகனங்களிலேயோ லட்சக்கணக்கான மக்கள் மெரினா கடற்கரையை நோக்கி வந்தால் அங்கு இந்த வாகனம் நிறுத்துவதற்கு அதிகப்படியான இடமில்லை போன்ற பல்வேறு சிக்கல்கள் காரணமாக பொது போக்குவரத்தை பயன்படுத்துவதற்காக அரசு சார்பில் நிறைய அறிவுறுத்தல்கள் வந்த வண்ணம் இருந்தன. அந்த வகையில் நிறைய பேர் பேருந்துகளின் மூலமாகவும் மெட்ரோ ரயில் மூலமாகவும் மின்சார ரயில் மூலமாகவும் தான் மெரினா கடற்கரைக்கு அதிகப்படியான பொதுமக்கள் வந்திருந்தார்கள். தற்பொழுது அவர்கள் மீண்டும் இல்லம் திரும்புவதற்கு போதிய போக்குவரத்து வசதிகள் இல்லை என்பதுதான் இங்க ஒரு பிரதான குற்றச்சாட்டாக இருக்கிறது. கார்களில், இருசக்கர வாகனங்களில் வந்திருந்த மக்கள் எல்லாம் தாங்கள் நிறுத்தி இருந்த இடத்திற்கு சென்று அந்த வாகனங்களை எடுத்து எடுத்து தங்களுடைய சொந்த வீட்டிற்கு திரும்பக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஆனால் இந்த மாதிரியான பேருந்து மூலமாகவோ மெட்ரோ மூலமாகவோ வந்திருந்த மக்கள் என்ன செய்வதென்றே தெரியாமல் திக்கு திசை தெரியாமல் நிற்கக்கூடிய ஒரு அவல நிலைதான் தற்பொழுது இன்றைய தினம் இருக்கிறது. இந்த மாதிரி கிட்டத்தட்ட இரண்டு கிலோமீட்டர் மூன்று கிலோமீட்டர் தொலைவிற்கு நடக்கக்கூடிய ஒரு நிலைமை. ஏற்கனவே தண்ணி இல்லை, சாப்பிடுவதற்கு வழி இல்லாத ஒரு சூழ்நிலையில் இது போன்று மூன்று கிலோமீட்டர் நடந்து அருகில் இருக்கக்கூடிய மெட்ரோ ரயில் நிலையத்திற்கோ இல்ல மின்சார ரயில் நிலையத்திற்கோ சென்று அங்கு அதை பயன்படுத்த வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்குத்தான் இங்க இருக்கக்கூடிய மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். நந்தா.